Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்ற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலப்பருப்பு, அதாவது கடலைப்பருப்பை நல்லா வந்து தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். 4 தக்காளியை தண்ணியில் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 3 மீடியம் சைஸ் ஆனியனை வந்து நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி அதையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 பல்லு பூண்டு கிட்ட வந்து அதையும் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4 வரமிளகா, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு 5 பல்லு அளவுக்கு பூண்டு, இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடலப்பருப்பையும் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி ஒன்றும் பாதியுமாக அரைக்கணும். முழுசாக அரைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். ஒன்றும் பாதியுமாக அரைச்சி இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்களா, இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கோம்ல பூண்டு, அதையும் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து கையில் கலந்து விடுங்க. இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ எல்லாம் இந்த ஒரு சேர எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் உருண்டை பிடிச்சி ரெடியாக தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் பெருசாகவே ரவுண்டாக உருட்டியிருக்கேன். உங்களுக்கு இதை விட வந்து சின்ன சைஸில் வேணும் உருண்டைன்னா சின்ன சைஸாகவே நீங்கள் உருண்டை பிடிச்சி அதை தனியாக ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆன பிறகு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்த பிறகு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல பூண்டு, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம போட்ட பூண்டு வந்து கலர் மாறின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ நல்லா கரண்டி வச்சு நல்லா கலரி விடுங்க, நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. சேஞ்ச் ஆன பிறகு இப்போ நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். நான் என்ன பண்ணியிருக்கேன், ஏற்கனவே 4 பழுத்த தக்காளியை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். அதையும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? சேர்த்துட்டு இப்போ நல்லா பச்சை வாசனை, அந்த தக்காளி சேர்த்தோம்ல அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு, தக்காளியோட பச்சை வாசனை போன பிறகு தேவையான மசாலா ஒன்று ஒன்றா இப்போ சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 3.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கின பிறகு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்த எல்லா மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா 3 நிமிஷம் கழித்து இப்போ நான் புளியை ஏற்கனவே ஒரு கொட்டை சைஸ் புளியை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அதை வந்து குழம்புல இந்த இதுவில் இன்க்ரீடியன்ஸில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு வாட்டி வந்து அந்த புளி தண்ணியை வந்து சேர்க்க போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து குழம்பு கொஞ்சம் நல்லாவே அதிகமாக வேணுன்றதுனால நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு வாட்டி புளியை நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். அது இல்லாமல் அரை கிளாஸ் தண்ணியையும் கூடவே நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழம்போட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால நான் அந்த மாதிரி நான் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு குழம்போட குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணி எல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துட்ட பிறகு குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. நான் ஒரு தாராளமாக ஒரு 15 நிமிஷத்துக்கு குழம்ப நல்லா கொதிக்க விடுறேன். எந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்குதோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ 15 நிமிஷம் கழித்து நல்லா கொதி வந்த பிறகு லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் நம்ம உருண்டை பண்ணி வச்சுருக்கோம்ல பருப்பு உருண்டை, அதை வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் நான் சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா நான் சேர்த்துட்டேன். உடையாமல் பக்குவமாக நீங்கள் குழம்புல வந்து சேர்க்கணும். ஏன்னா உடஞ்சிச்சின்னா நல்லா இருக்காது. அந்த உருண்டை உடையாத அளவுக்கு பக்குவமாக குழம்புல வந்து லாஸ்ட்டாக சேருங்க. குழம்பு நல்லா கொதித்த பிறகு இப்போ நான் எல்லா உருண்டையும் பக்குவமாக வந்து குழம்புல சேர்த்துட்டேன். இப்போ உருண்டை வந்து குழம்புல போட்ட பிறகு ஒரு 2 நிமிஷத்துக்கு இல்லை ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். சிம்மில் வச்சுருங்க, ஸ்பீடாக வச்சிடாதீங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா குழம்பு அந்த உருண்டை வந்து உடஞ்சிரும். அதனால் ஸ்பீடாக வைக்காமல் சிம்மிலேயே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வச்சுட்டு 2-3 நிமிஷம் கழித்து குழம்ப வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இறக்குனீங்கன்னா ஒரு சுவையான ஒரு சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு பக்காவாக நம்மளுக்கு தயாராகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.